இந்த வீடியோவில் ஒருமை பன்மை பிழைகளை நீக்க மேற்கொள்ள வேண்டியவை தான் பார்க்க போகிறோம். ஒருமை பன்மைனா இரண்டு வகைப்படும். ஒன்றினை குறிப்பது ஒருமை, ஒன்றனுக்கு மேற்பட்டவற்றை குறிப்பது பன்மை. சரியா? ஒன்றே ஒன்றை குறிக்கிறதுன்னா அது என்னன்னு சொல்லுவோம்னா ஒருமை. ஒன்றுக்கு மேலே இருக்குன்னா அது என்னென்னா பன்மை. சரியா? எடுத்துக்காட்டுக்கு தந்திருக்காங்க. பூனா ஒருமை, ஒரே ஒரு பூவை குறிக்குதுன்னா என்னது ஒருமை. பூக்கள்னா பன்மை. மாணவன்னா ஒருமை, ஒரே ஒரு மாணவனாக குறிக்குதுன்னா ஒருமை. மாணவர்னா பன்மை, நிறைய மாணவரை சேர்த்து குறிக்குதுன்னா என்னது பன்மை. பொருள் ஒருமையில் இருந்தால் வினை முடியும் ஒருமையிலே இருத்தல் வேண்டும். எடுத்துக்காட்டு திருடன் பிடிபட்டான். பெயர் பன்மையில் இருந்தால் வினை முடியும் பன்மையிலே இருத்தல் வேண்டும். சரியா? பொருள்னா இப்போ என்ன? திருடன் பிடிபட்டான், ஒரே ஒரு திருடன். சரியா? அப்போ அவன் என்ன பண்ணுங்க? பிடிபட்டான். இதில் வந்து பன்மைனா என்னது? நிறைய திருடங்க பிடிபட்டனர், திருடர் பிடிபட்டனர். பிழைகளும் திருத்தங்களும். பிழை திருத்தம். ஓர் ஊர்னா ஒரு ஊர்னா ஓர் ஊர். பிழையில் வந்து என்னது? ஒரு ஊருன்னு கொடுத்துருப்பாங்க, அது திருத்தத்தில் ஓர் ஊர்னு எழுதணும். ஓர் நகரம்னா ஒரு நகரம். ஒரு ஏரினா ஓர் ஏரி. ஓர் கடல்னா ஒரு கடல். அது இங்கே உள்ளது, அஃது இங்கே உள்ளது. சரியா? அஃது நன்றாக உள்ளதுன்னா அது நன்றாக உள்ளது. ஒரு அழகிய சிற்றூர்னா ஓர் அழகிய சிற்றூர். ஓர் குளம்னா ஒரு குளம். ஒரு இரவுனா ஓர் இரவு. ஓர் பகல்னா ஒரு பகல். அது இல்லாத இடம் அஃது இல்லாத இடம். அஃது நகரம் அது நகரம். அது ஒரு இனிய பாடல்னா அஃது ஒரு இனிய பாடல். சரியா? அது வர இடத்துலலாம் என்னது போடணும்? அஃது போடணும். ஓர் வர இடத்துலலாம் ஒரு போடணும். ஒரு வர இடத்துலலாம் ஓர் போடணும். சரியா? அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.